வணக்கம். Margazhi யும் மாதவனும் அப்படிங்கிற தலைப்பில் தினந்தோறும் திருப்பாவை நம்ம படிச்சிட்ருக்கோம், காட்சி வடிவத்தில் பார்த்துட்ருக்கோம். ரங்கனுக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் இந்த Margazhi மாதத்தில் எனக்கு வரக்கூடிய ஆசை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெர்மோகோலில் செய்யப்பட்ட அத்திவரதர் அவருக்கு பெயிண்டெல்லாம் அடித்து ஒவ்வொரு மாதிரி மாற்றி அவருக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணம் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த வருஷம் Rangamannar விக்கிரக வடிவத்திலேயே வீட்டுக்கு வந்தது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இந்த வீடியோவில் என்னெல்லாம் ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு, நாளைக்கு ரங்கனுக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணம் பண்ண போகிறோம், இந்த திருக்கல்யாண வைபவத்துக்கான ஏற்பாடுகள் எப்படிலாம் இருக்குது, என்னுடைய அளவிட முடியாத மகிழ்ச்சியை நான் எப்படிலாம் வெளிப்படுத்துகிறேன் அப்படிங்கிறது, இந்த பொருட்களை வாங்கிறது நான் ஜஸ்ட் பொருள் வாங்கி ஒரு கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு பண்ணுறது இல்லை. மனசில் ஒவ்வொரு செகண்ட்லேயும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவையும் ஆண்டாள் கோதை நாச்சியாரையும் மனசில் உருவகப்படுத்தி இது அந்தரி சீர் கொடுத்து நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவம். அதாவது என் அன்னை மீனாட்சி நம்ம வீட்டில் வாசினி பாப்பாவாக இருக்கா, அவள் வந்ததுக்கப்புறம் அவளுடைய அண்ணனுக்கும் அண்ணிக்கும் நடக்க போகிற இந்த திருமண வைபவத்தை எப்படியெல்லாம் சிறப்பாக நடத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தனியாத ஆர்வத்தில் தான் ஒவ்வொரு ஏற்பாடையும் மனசு பூரா சந்தோஷத்தோட பண்ணிகிட்ருக்கேன். நேத்திக்கு முழுக்க ஒரு நாள் முழுக்க நான் என்னுடைய தோழிகளோட, பள்ளிக்கால தோழிகள், 35 வருஷ தோழிகளோட ஒரு நாள் ஃபுல்லாக 18 ஹவர்ஸ் ட்ராவல் கார்லேயே அப்படி போயிட்டு ஒரே நாளில் விடிய காலையில் கிளம்பி ஒரத்தநாடு போயிட்டு சேம் டே ரிட்டர்ன் ஆனதே இன்றைக்கி ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஆண்டாள் நாச்சியார் வந்ததும் Rangamannar வந்ததும் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். மாப்பிள்ளை வந்தாச்சு, மாப்பிள்ளை வந்தாச்சு, பொண்ணு வந்தாச்சு, டும் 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 அப்படின்னு ஒரே சந்தோஷமாக இருந்தது. வாசலில் இந்த கொலு மண்டபம், ஆயிரக்கணக்கான சிலைகள் வைக்கப்படக்கூடிய அந்த இடத்துல தான் வீட்டுக்குள்ளே வரும்போது ஆலங்கரைச்சி ஆரத்தி எடுத்து பெருமாளையும் தாயாராக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரையும் வீட்டுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அழகாக அவங்க ரெண்டு பேருக்கும் திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய அபிஷேகம் எல்லாம் பண்ணி வீட்டுக்குள்ளே வர வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அலங்காரம் நடந்தது. அலங்காரம்னா இன்றைக்கி புடவை கட்டு வேஷ்டியை கட்டி விட்டது மட்டும்தான். ஆக்சுவலி எல்லா அலங்காரமும் முடிஞ்சு அழகாக வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்றது தான் முன்னாடி நாங்கள் பேசினது. ஆனால் திடீர்னு இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏற்பாடானது. நான் வஸ்திரங்கள் வாங்கணுமா வாங்கணுமான்னு முன்னாடி கேட்டுகிட்டே இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணிவிடுவோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்ல சில சேஞ்சஸ்னால அது என்னமோ அந்தரி நம்ம சுந்தரி பாப்பா நம்முடைய சௌந்தரிய செல்லக்குட்டி வாசினி பாப்பாவுடைய ஆசைனாலன்னு நினைக்கிறேன். அவள் என்ன நினச்சிட்டான்னா தன்னுடைய அண்ணனுக்கும் அண்ணிக்கும் இந்த வீட்டிலேருந்து தான் புடவை கிடைக்கணும்னு. கொஞ்ச நாள் முன்னாடி நான் வாங்கின புடவை எனக்காக வாங்கினது. ஆனால் அது ஏன் நான் இது வரைக்கும் ப்ளவுஸ் தைக்கலை, என்ன காரணம் ஏது ஒன்றுமே புரியல. இன்றைக்கி திடீர்னு பார்த்தா அதைத்தான் ஆண்டாள் கட்டிக்கிட்டு இருக்கா, அதை தான் வந்து Rangamannar கட்டிகிட்டு இருக்காரு. எனக்கே இந்த ஆச்சரியத்துலேருந்து மீள முடியல. எந்த வஸ்திரமும் வெளியிலேருந்து எடுத்துக்க மாட்டேன், உங்ககிட்டேருந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ரங்கனுடைய விருப்பமாக இருக்குது. என்னுடைய புடவையை கட்டிக்கிட்டு என்னுடைய புடவை என்னுடைய புடவைன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அது ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறேனே தவிர எல்லாமே அவர் கொடுத்தது தானே. எல்லாமே வாசினி பாப்பாவுடைய அனுகிரகத்தோட எனக்கு போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணும். இந்த ஏலக்காய் கலரில் பர்பிள் கலர் பார்டரில் இந்த புடவையெல்லாம் நான் ஒரு மாதம் முன்னாடி நான் காஞ்சிபுரத்தில் வாங்கினது. அதை வந்து இன்றைக்கி எடுத்து புடவை 2 தாங்க, உடுத்தாத புடவையாக கொடுங்கன்னு சொன்னப்போ எனக்கு என்னடா பண்ணுறது, இப்போ திடீர்னு புடவை வந்து பட்டு புடவைக்கு எங்கே போகிறது அப்படின்னு யோசித்தப்போ பட்டு புடவை தான் வேணும்னு இல்லை, எது வேணால் கொடுங்கன்னாங்க. என்கிட்ட 2 பட்டு புடவை இருந்தது, டக்குன்னு ஞாபகம் வந்து அதை உடுத்திட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி கிராண்ட் ஸ்வீட்ஸுக்கு போய் அந்த பட்சணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணணும் இல்லையா, அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண 8:30 மணிக்கு மூடிடுவாங்க. 7:30 மணிக்கு தான் வீட்டை விட்டே கிளம்ப முடிஞ்சுது. அறக்க பறக்க போய் அந்த பட்சணத்தெல்லாம் கிராண்ட் ஸ்வீட்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கவே இருக்குது கோயம்பேட்டில் போய் பூக்களை எல்லாம் வாங்கணும். கொல்ல கூட்டம், போகிற வழியெல்லாம் அவ்வளோ டிராஃபிக் ஜாம். அதுலேயே போனால் வெறிச்சோன்னு கிடக்கும் கோயம்பேடு. ஏன்னா அதிகாலை பொழுதில் தான் நிறைய கடைகள் திறந்துருக்கும். இருக்கிற கடையிலேருந்து கொஞ்சம் பூக்களை நாளைக்கு காலையில் வரைக்கும் உட்காந்துருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஆண்டாள் நாச்சியாருக்கு கண்டிப்பாக தாமரை ஒரு 5 தாமரையாவது சேர்க்கணும், மறிக்கொழுந்து, மருவு இந்த மாதிரி எல்லாம் வாங்கணும். தலைக்கு வச்சுக்கிற பூவெல்லாம் வாங்கணும். வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு பூ கொடுக்கணும், தோரணம் மாட்டணும் வீட்டில். இப்படி எல்லாத்துக்காகவும் பூக்கள் கொஞ்சம் வாங்கிட்டு கண்ணில் படுறதெல்லாம் பார்த்து என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் ஆசையாக வாங்கிட்டு ஷோபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது எங்கள் ஏரியாவில். அங்கே போய் 9 கஞ்சி வேஷ்டி சுவாமிக்கும் சரி, அதாவது பெருமாளுக்கும் கோதை நாச்சியாருக்கு புடவை அதெல்லாம் வந்து வாங்கிட்டு அடுத்து பாக்கும் தட்டு இதெல்லாம் வந்து சீர்வரிசை வைக்கிறதுக்காக ஒரே மாதிரி யூனிஃபார்மாக எல்லாரும் சுமந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வேணுங்கிற சாமானை எல்லாம் வாங்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்னும் ஏற்பாடுகள்னு பார்த்தா கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சமாக ஒரு 20-30% தான் நடந்திருக்கு. கல்யாண சாப்பாட்டுக்கு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஹாலில் ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்கு. எல்லாமே காலையில் தான் பண்ணணும். என்னால் லைவ் கொடுக்க முடியுமான்னு தெரியல.
ஆனால் 11 மணிக்கு நான் முயற்சி எடுத்து பார்க்குறேன். நாளைக்கு காலையில் எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து என்னால் லைவ் கொடுக்க முடிஞ்சுதுன்னா 11 மணிக்கு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் டான்னு இந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாமும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நன்றி.